மே 8, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் வலுப்பெறுவதாலும் வர்த்தக பதட்டங்கள் குறைவதாலும் தங்கம் தொடர்ந்து சரிந்தது. பவெல்லின் எச்சரிக்கையான நடவடிக்கைக்கு சந்தை எதிர்வினை. டாலர் மீண்டும் வலுப்பெறுவதாலும் சீனா அமெரிக்க வர்த்தக பதட்டங்கள் குறைவதாலும் பாதுகாப்பான முதலீட்டு சொத்துக்களுக்கான முதலீட்டாளர்களின் தேவை குறைந்ததால் புதன்கிழமை தங்க விலைகள் தொடர்ந்து சரிந்தன. அமெரிக்க பொருளாதார வாய்ப்புகள் குறித்து ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவெல் எடுத்துக்கொண்ட அளவிடப்பட்ட நடவடிக்கை பணக் கொள்கைக்கான முன்னோக்கிய பாதையைப் பற்றி சந்தைகளில் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்தியது. மேக்ரோ நிகழ்வுகளில், ஏப்ரல் மாதத்தில் சீனாவின் மத்திய வங்கி அதன் தங்க இருப்புக்களை ஆறாவது தொடர்ச்சியான மாதத்திற்கு அதிகரித்தது. தங்கம் $3,366 இல் திறக்கப்பட்டது. மார்க்கெட் லோ பிவோட் MLP $3,401 இல் மற்றும் பிவோட் 2 $3,371 இல் உள்ளது. இந்த அமைப்பு தங்கம் அதன் ஐ விட கீழே வந்தால் ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையை குறிக்கிறது. அதன் அருகிலுள்ள கீழ்நோக்கிய இலக்கு KCB $3,337 ஆகும். இதற்கு நேர்மாறாக, தங்கம் மீண்டும் எழுந்து பிவோட் 1 ஐ மீறினால் $3,401 இல் உள்ள MLP முதல் ஏற்ற இலக்காக மாறும். KSI மற்றும் KCX உள்ளிட்ட சந்தை வேகக் குறிகாட்டிகள் புல்லிஷ் அடித்தளங்களை தொடர்ந்து பிரதிபலிக்கின்றன. இது ஒரு மீட்பு சாத்தியமானது என்பதைக் குறிக்கிறது, ஆனால் விலை தீர்மானமாக பிவோட் 1 ஐ தாண்டினால் மட்டுமே. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.